ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
இல்ல ஒருவேளை நின்னா தோத்துரும் நினைச்சு பின்வாங்குறாங்களா எப்படி சார்?
அதாவது எக்ஸாம் எழுதி நம்ம ஃபெயில் மார்க் வாங்குறத விட நம்ம எக்ஸாமே எழுதாம இருந்தோம்னா, நீங்க தானே சொன்னீங்க இவ்வளோ கெட்ட பேர் ஆட்சிக்கு இருக்கு, ரைட்டு?
இல்ல சார்,
ஆமா, கெட்ட பேர் இருக்கு. நீங்க மக்கள்கிட்ட போய் பேசுங்க, போட்டு கேளுங்க. அதிமுக வலுவில்லாமல் இருக்குதுன்றது தான். இதே இப்போ இதே இந்த முடிவு ஜெயலலிதா இருந்தால் எடுத்திருப்பாங்களா? நீங்க கரெக்டாக சொன்ன, நீங்க தானே இவ்வளோ நேரம் வந்து இப்போ ப்ரெஸ்ல பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறவங்க நீட்டி முழங்குனீங்கல்ல.
களத்துல நிக்கிறோம்ல சார். கண்டிப்பா.
நீங்கள் 30,000 வாக்குகள் வாங்க, 40,000 வாக்குகள் வாங்குங்க சார். எக்ஸாம் எழுதினா மார்க் கம்மியாயிடும், நான் ஃபெயில் ஆகிடுவேன், நான் எழுதவே மாட்டேன்னு சொன்னால் அது எப்படி இருக்கும்
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு Che Guevara Jaishankar அவர்கள். சார் வணக்கம்.
சார்? வணக்கம்.
இப்ப புசி ஆனதுனால விஜய்க்கு வளர்ச்சி அப்படி சார்?
வளர்ச்சி சார் ஒன்றும் கிடையாது சார். கட்சி வந்து ஆர்ப்பரிக்கும் சார் இயற்கையாக. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் ஒரு மாற்று அரசியல் வந்து எதிர்பார்த்து தான் seeman கிட்ட எல்லாம் வந்து ட்ராவல் பண்ணாங்க. இப்போ seeman வந்து நாம் தமிழர் கட்சி பொறுத்தவரைக்கும் வந்து ஊற்றி மூடியாச்சு அது, சரிங்களா? சும்மா நம்மளை ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக ஒரு பெரியாரையும் அவனையும் இவனையும் சொல்லிட்டு வெறி பிடிச்ச மாதிரி கத்திருக்கிறான். எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் வந்து கதை முடிஞ்சிருச்சு. நாம் தமிழரோட இன்னொரு 2.0 தான் தவெக. தவெக இன்னைக்கு இருக்கிற நிலைப்படி கேட்டினா dmk க்கு ஒன்றும் பெரிய டேமேஜ் பண்ணுற மாதிரி தெரில. அதிமுகவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுடைய சுறுசுறுப்பான நடவடிக்கை ஒரு எதிர்கட்சியாக செயல்படுறாங்க. ஒரு எதிர்கட்சியாக வந்து செயல்படுற இடத்துல யார் இருக்கிறாங்கன்னு கேட்டினா வந்து எடப்பாடி இடத்த கூட இவர் இன்னும் ரீச் ஆகவே இல்லை.
யாரு? விஜய் அவர்கள்.
ஆமாம், விஜய் இப்போ மூன்றாவதாக வந்து தலைவர் யாருன்னு பண்ணால் அதை மறுக்க முடியாது.
தவிர்க்க முடியாது.
ஆமாம், மூன்றாவது. ஏன்னு கேட்டால் வேற யாரும் இல்லை.
இல்ல
இப்போ இவ்வளோ நேரம் பேசுனாரு. பேசும்போது கேட்டினா வந்து இப்போ அறிவிக்கணுன்றது கேட்டினா அவர் ஒரு கட்டாயம் இருக்குது.
நான் முடிவு பண்ணிட்டு சொல்றேன்னாரு, முடிவு பண்ணிட்டாரு போல.
முடிவு பண்ணுறேன்னு சொல்கிறேன்னாரு. அதை முடிவு பண்ணிட்டு இப்போ சொல்லிட்டாங்க. அது அங்கேயே பத்திரிகையாளர்கிட்டே சொல்லியிருக்கலாம்னு வச்சுக்கலாம், சரிங்களா? உள்ள ஏன்னா பத்திரிகையாளர் அங்கே சொன்னாக்கா தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு நீங்கள் பத்திரிகையாளர்கிட்ட சொன்னீங்கன்னா அங்கே பல கேள்விகள் வரும், தொடர் கேள்விகள் வரும். கிளைக்கு என்ன சார் நீங்கள் எதுக்காக புறக்கணிங்க, ஏன் புறக்கணிங்க, இவ்வளோ நீட்டி முழங்குனீங்கல்ல, ஆட்சியில் இது சரியில்லை அது சரியில்லை இது சொட்டை இது சொட்டை எல்லாம் சொன்னீங்கல்ல.
என்னங்க ஒவ்வொரு தேர்தலாக புறக்கணிச்சுட்டே வந்தா என்ன அர்த்தம்? மக்கள் உங்களை புறக்கணிச்சிட போறாங்க.
அப்போ ஒரு கேள்வி கேட்கும்போது முடிவு பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொல்றீங்க. எது வேட்பாளர் யாருன்றதை, போட்டியிடுறீங்களான்றதை. அப்போது இந்த இடத்துல நீங்கள் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா வந்து நாங்கள் போட்டியிடுறது உறுதியாயிடுச்சு, நாங்கள் வந்து இந்த கேண்டிடேட் நான் வந்து நிறுத்தணும்னு சொன்னோம். அப்படி இல்லைன்னா நாங்கள் தேர்தலை புறக்கணின்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க, அந்த கூட்டத்தை வெளியே போயிட்டு தேர்தலை புறக்கணிக்கிறோன்னு சொல்கிறீங்க. இந்த தேர்தலை புறக்கணிச்சாலும் சரி, நீங்கள் போட்டியிட்டாலும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு தான் வாய்ப்பு. நீங்கள் மற்ற கட்சிகளுக்கு வாய்ப்பு தர்றதுக்காக நீங்கள் வேணால் இதை பண்ணலாம். இப்போ அடுத்த கட்டமாக வந்து இது bjpக்கு வந்து நீங்கள் ஒரு ரூட் கொடுக்குறீங்களா, ஓ, உங்களுக்கு நல்லா தெரியும், 18% ஓட்டு வாங்கினாங்க. இங்கே விக்கிரவாண்டி தேர்தலில் உங்களுக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கொடுத்துட்டு மற்ற கட்சிகள் ஒதுங்கிட்டாங்க. சரிங்களா? இருந்தாலும் வந்து என்டிஏல இருக்குது.
டைரக்டா திமுக பாமக
இருந்தாலும் அது வந்து எதுக்காக கொடுத்தாங்கன்னு கேட்டால் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த இடத்துல வந்து பார்த்தா குறிப்பிட்ட சமூகம் வந்து வன்னியர்கள் அதிகமாக இருக்காங்க. ஆனாலும் இருந்தாலும் அங்கே வெற்றி பெறவே முடியலன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு வழக்கம் போல் நாம் தமிழர் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வந்து அவங்களும் வந்து சின்ன பறிபோன நிலையில் ஏதோ அவங்களுக்கு வழக்கமான வாங்கக்கூடிய பர்சன்டேஜ் வாங்கி அவங்க தக்க வச்சுட்டாங்க, அவ்வளோதான். இப்போது இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து அதிகமான விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து இடைத்தேர்தலில் வாக்குகள் வந்து அதிமுக விழக்கூடிய வாக்குகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக, சரிங்களா?
திமுக விழுந்துச்சு.
இப்போ ஏற்கனவே நீங்கள் வந்து கடந்த தேர்தலில் 46,000 வாக்குகள் வாங்குனீங்க இடைத்தேர்தலில். நீங்களே முடிவு பண்ணுறீங்க எப்படி இது ஆளுங்கட்சி தான் இருக்குது, ஏன் நம்ம வந்து வாக்குகள் வாங்கி நம்மளோட பலத்தை குறைவாக அதாவது பலவீனத்தை காட்டணும் அப்படின்றதுக்காக போட்டி இல்லைன்றது. இது வந்து முற்றிலும் ஜெயலலிதா அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் எடுக்காத ஒரு அரசியல் இது. என்னன்னா எடுக்காத இது ஒரு பெரிய ஆமாம் தேர்தல் புறக்கணிக்கிறது கேட்டால் நீங்கள் வந்து பலம் இல்லாமல் இருக்கிறீங்க, உங்கள் பலவீனத்தை காட்டுதுன்னு சொல்கிறேன்.
ஒவ்வொரு தேர்தல் புறக்கணிப்பு.
நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணுங்க சார், இவ்வளோ நீட்டி முழங்குறீங்க சார், ஆட்சியில் கெட்ட பேர் இருக்குது நீங்கள் தானே சொல்கிறீங்க, ஆட்சியில் இவ்வளோ அவலங்கள் இருக்குது, இவ்வளோ கெட்ட பேர்லாம் இருக்குது, நீங்களே பட்டியலிட்டீங்களா இல்லையா?
ஆமா
போட்டோலாம் காட்டுனீங்களா இல்லையா? இப்போ இறங்கி நீங்கள் வேலை செய்யுங்க. ஏன் வந்து நீங்கள் வந்து புறக்கணிக்கிறீங்க? புறக்கணிக்கிறதுக்கு என்ன காரணம்? அதுவே பலவீனம் தான். அது ஒரு எதிர்கட்சி, ஒரு பிரதான எதிர்கட்சி
இல்ல சார், இப்ப அங்கே வேலை செய்யற ஆட்கள் எல்லாம் சோம்பேறித்தனம் ஆயிருப்பாங்களா சார்? இப்ப மாவட்ட செயலாளர் இருந்து எல்லாருமே தேர்தல் பொறுப்பாளர்கள் எல்லாருமே
சார். நான் பார்க்குறேன் சார், நான் பார்த்தேன் சார். அங்கே வந்து நான் 2 இடைத்தேர்தலை இப்போ EVK Elangovan போட்டிட்டார்ல கடந்த தேர்தலில் 23ல். அப்போ நான் நேரடியாக களத்தில் போய் இது மாதிரி கட்டினா இதே EVK Elangovan கிட்ட நான் நேரடியாக நேர்காணலே பண்ணேன் நான். சரிங்களா? வேற ஒரு சேனலுக்காக பண்ணேன். அங்கே ஆங்கர் வரலன்னா உடனே நான் பண்ணேன். ஒரு 7 கேள்விகள் கேட்டேன், சொன்னார். அப்போ அதே பணிமனை பக்கத்தில் தான், தேர்தல் பணிமனை பக்கத்தில் தான் அதிமுக பணிமனை இருந்துச்சு. அப்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொற்பமான எண்ணிக்கையில் தான் இருந்தாங்க. ஒரு 30-40 பேர் இருந்தாங்க. இங்கே 300 பேர் இருந்தாங்க தேர்தல் பணிமனையில் சொல்கிறேன்.
பணிமனைக்குள்ள. இல்ல ஒருவேளை நின்னா தோத்துரும் நினைச்சு பின்வாங்குறாங்களா எப்படி சார்?
அப்படிதான் இது என்னன்னா நம்ம போட்டிட்டு அதாவது எக்ஸாம் எழுதி நம்ம ஃபெயில் மார்க் வாங்குறத விட நம்ம எக்ஸாமே எழுதாம இருந்தோம்னா ஆமாம் ஆப்சென்ட் ஆகிடலாம், அதுதான் அர்த்தம்.
இல்ல சார், ஆப்சண்ட் ஆயிடலாங்கிறாரு. அதுக்கு நாம் தமிழர் கட்சி எவ்வளவு பரவாயில்லையே சார். ஒவ்வொரு தேர்தலையும் நம்ம தோத்தாலும் பரவாயில்ல, தோப்போம்னு நினைச்சே நிக்கிறாங்க பாத்தீங்களா?
அதுதான் சார். இப்போ இந்த இடத்துல இதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு, இதில் நான் பதிவு பண்ண பாருங்க. என்னென்னா 2 திராவிட கட்சிகளும் வந்து இங்கே வந்து ஒரு மாற்று அரசு தரக்கூடிய இடத்துல யார் இருக்கிறாங்க? இவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி ஆட்சிக்கு எதிரான கேள்வி கேட்குற இடத்துல யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்து அந்த வாக்குகள் போய் விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, அதுதான் இங்கே இருக்குது.
கரெக்ட்.
இப்போ வந்து நாம் தமிழர் வந்து எவ்வளோ வாக்குகள் வாங்குவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் கேட்டால் இப்போ வந்து ஒருவேளை தாவேக்காவும் நிக்கலன்ற ஒரு முடிவில் இருக்கிறாங்க.
ஆமா, டேட்டா 2026ன்ட்டாங்க.
ஆமாம், நிக்கலன்னு ஒரு முடிவில் இருக்கிறாங்க. நீங்களும் நிக்கலைன்னா என்ன கேட்டால் இப்போ ஏற்கனவே 1,10,000 ஓட்டு வாங்கியிருந்தாங்கல்ல, இப்போ 2 லட்சம் ஓட்டு வாங்குவாங்க ஏறக்குறைய. அதான் நடக்கும் போகுது. இல்லை சொல்கிறேன் நான், எப்படி ஒரு ஒரு 1.75 லட்சம் வாக்குகள் வாங்குவாங்க.
ஆமா,
நீங்கள் களத்தை நீங்கள் நிற்கணும் இல்லை சார்.
இல்ல அதிமுக தொண்டர்களை இவரே இழக்கிறாரா எப்படி சார்?
இல்லை அப்படிதான் நான் பலவீனமாக இருக்கு.
விக்கிரவாண்டில நான் போய் மக்கள் கருத்து எடுக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, நாங்க அதிமுகங்க, நாங்க திமுக தான் ஓட்டு போட போறோங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், பலவீனமாக இல்லை இல்லை இவர் என்ன ஆமாம். இப்போ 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 போட்டினால ஏற்கனவே நீங்களே பார்த்தீங்க, விக்கிரவாண்டியில் என்னாச்சு, திமுக, அதாவது அதிமுக வாக்குகள் திமுக போச்சு. இப்போ இங்கேயும் அதுதான் நடக்க போகுது. இது பலவீனம் தானே.
கண்டிப்பா
நீங்கள் 30,000 வாக்குகள் வாங்க, 40,000 வாக்குகள் வாங்குங்க சார். நீங்கள் கண்டெஸ்ட் பண்ண, நீங்கள் தானே இவ்வளோ நேரம் வந்து இப்போ ப்ரெஸ்ஸில் பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறவங்க நீட்டி முழங்குனீங்கல்ல, நீங்கள் தானே சொன்னீங்க இவ்வளோ கெட்ட பேர் ஆட்சிக்கு இருக்குது, ரைட்டு.
களத்துல நிக்கிறோம்ல சார்.
ஆமாம், கெட்ட பேர் இருக்குது. நீங்கள் இது மக்கள்கிட்ட போய் பேசுங்க. இப்போ நீங்கள் என்ன பேசுறீங்க அதை மக்கள்கிட்ட பேசி ஓட்டு கேளுங்க.
இடத்துல யாரும் ஜெயிக்காதாளா எதிர்கட்சிக்கலாம்
ஆமாம், அதனால இது இது வந்து இதுவும் ஒரு பின்னடைவு தான். அதிமுக வலுவில்லாமல் இருக்குதுன்றது தான் இது எடுத்துக்காட்டு. இதே இப்போ இதே இந்த முடிவு ஜெயலலிதா இருந்தால் எடுத்திருப்பாங்களா?
வாய்ப்பு இல்லை.
என்னன்னா இருக்கட்டும்,
அது இந்த சமயத்துல
வெற்றி தோல்வி சகஜம் சார். நீங்கள் கண்டஸ்டே நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுங்க சார். நீங்கள் எக்ஸாம் எழுதினா மார்க் கம்மியாகிடும், நான் ஃபெயில் ஆகிடுவேன், நான் எழுதவே மாட்டேன்னு சொன்னால் அது எப்படி இருக்கும்? எப்படி சரியானதாக இருக்கும்? இது பலவீனம் தான். இது
ஒருவேளை திரும்ப பாஜக கூட்டணிக்கு வழி விடுறாங்களா தெரியல.
இதை எதுக்கு இதை நீங்கள் அங்கேயே சொல்லியிருந்தீங்கன்னா பல கேள்விகள் பத்திரிகையாளர்கள் கேட்டிருப்பாங்க. அங்கேயே சொல்லியிருக்கலாம்ல.
பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்லியிருக்கலாம்.
சந்திப்பு சொல்லியிருக்க வேண்டியது தானே.
இல்ல ஒருவேளை பாமகவுக்கு சாரி பாஜக கூட்டணிக்கு ஏதாவது வழி விடுறாங்களா எப்படி சார்? எடப்பாடி
இல்லை, இது வந்து நான் கேட்டால் ஒரு வேளை வந்து bjpக்கு வந்து எப்படி அங்கே ஒரு அணி இருக்குல்ல, என்டிஏ அணி இருக்குல்ல, இப்போ அவங்களும் கேண்டிடேட் போகிறதா கூட ஒரு பேச்சு இருக்குல்ல, அந்த கேண்டிடேட்டுக்கு ரூட்டு கொடுக்கறதுக்காக கூட இருக்கலாம். இது bjpக்கு வந்து மறைமுகமாக ஆதரவு தெரிவித்து கூட நான் கண்டெஸ்ட் பண்ணவே இல்லை, நீங்கள் வேணா பண்ணிக்கோங்கப்பா அப்படின்னா வந்து அப்பவும் அதிமுக வாக்குகள் அப்படியே bjp போகணும்னு சொல்ல முடியாது.
ஓ மறைமுக ஆதரவு
அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் அதிமுக வாக்குகள் வந்து bjp போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
திமுக தான் போகும்.
ஆமாம், ஏன்னா அவர் கடந்த காலத்தில் அவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லாரையும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. யாரும் அவளை எளிதாக மறக்க மாட்டாங்க. அண்ணாமலையே வந்து தலைமையிலான bjpயை வந்து அதிமுக இருக்கிறவங்க ஆதரிக்க மாட்டாங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா திமுக ப்ளஸ் ஆகிடும். திமுக வாக்களிச்சாலும் வாக்களிப்பாங்க தவிர அதிமுக தொண்டர்கள் bjpக்கு வாக்களிக்க மாட்டாங்க. அதுதான் சார். ஒன்று, bjpயை நேரடியாக ஆதரிக்க முடியாது, இவங்க போட்டியிடல. கூட்டணி கட்சினா இருக்கிறது ஒரே கட்சி தேமுதிக, ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா.
தேமுதிக.
ஆனால் தேமுதிகவுக்கு வாய்ப்பு தரலாம். ஏன்னா அங்கே ஒரு ஈக்குவல் ஒரு என்ன வந்து சந்திரகுமார் வந்து அவங்க குடும்ப எதிரி மாதிரி கிட்டத்தட்ட, யார் திமுக வேட்பாளர் பிரேமலதாக்கு. அப்போ தேமுதிக சார்பில் யாராவது நிற்க வைக்கலாம், இல்லை பிரபாகரன் கூட, விஜய் பிரபாகரன் கூட நிற்கலாம். அது எப்படி வேணா நடக்கலாம். ஆனால் வந்து அதிமுக போட்டியிடாது. எப்படி இருந்தாலும் நீங்கள் தேமுதிகவே நின்னால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து திமுக தான் வெற்றி பெறும்.
திமுக தான் ஜெயிக்கும்.
அதிமுக வாக்குகள் வந்து அப்படியே வந்து தேமுதிக போகும்னு சொல்ல முடியாது. சில வாக்குகள் பிரிஞ்சு கூட இப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கணிசமான அளவு சொல்கிறேன் நான்.
கண்டிப்பா
அதிமுகவோட நேரடி போட்டினா திமுக அதிமுகன்றது வந்துடும். கூட்டணி கட்சினா வந்து கூட்டணி கட்சி தேமுதிக விரும்பாதவங்க கண்டிப்பாக வந்து மாறி வாக்களிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஏன்னா இதே கேப்டன் விஜயகாந்த் வந்து சட்டசபையில் யாரை எதிர்த்து சண்டை போட்டாருன்றது உங்களுக்கு தெரியும். இது சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் கிடையாது.
ஆமா,
ஜெயலலிதா அவர்கள் எதிர்த்து தான் சண்டையே அங்கே நடந்துச்சு. அப்படி இருக்கும்போது கேட்டினா அந்த தேமுதிக தொண்டர்களே சிலர் வந்து விரும்பாமல் கூட இருக்கலாம்.
இங்கே வந்து அதிமுக சார்பில் வந்து கூட்டணி சார்பில் நிற்கிறது. அதனால தான் உங்களுக்கு கடந்த தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா வந்து மக்களவைத் தேர்தலையும் வந்து தோல்வி தழுவுனது.
கண்டிப்பா.
ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் திமுக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அதிமுக போட்டியிடலாம் தான் சொல்கிறேன்.
கண்டிப்பா சார், மீண்டும் மற்றொரு நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.